இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தமிழக அரசியலில் மிகவும் சூடான செய்தியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்திகள் தான் பரவிக்கொண்டு இருக்கிறது. அது சம்பந்தமாக பல அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் பல்வேறு செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு வெளியான, வாரத்திற்கு 2 முறை வெளியாகின்ற ஒரு அச்சு ஊடகத்தில் ஒரு கருத்து கணிப்பை பாரதிய ஜனதா கட்சி நடத்தியதாகவும், அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே கூட்டணி பேச போவதாகவும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி என்னவென்று அந்த பத்திரிகையை தேடி பிடித்து படித்து பார்க்கின்ற பொழுது, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி என்ன கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறது என்று பார்த்தால், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்டு இருக்கிறது. அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் இருக்கிறது. இவர்களில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மருத்துவர் ஐயாவிற்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதா, அன்புமணி அவர்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதா என்று பாரதிய ஜனதா கட்சி நடத்திய கருத்து கணிப்பில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கின்ற மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் 60% மருத்துவர் ஐயாவின் பின்னால் தான் இருக்கிறார்கள். அன்புமணி அவர்கள் பின்னால் 15% மட்டுமே இருக்கிறார்கள். 25% பேர் இன்னும் முடிவெடுக்காமல் நடுநிலையோடு இருக்கிறார்கள். அந்த நடுநிலையோடு இருப்பவர்கள் யார் பக்கம் அதிகமாக சாய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்ற பொழுது, அந்த 25%-லும் கிட்டத்தட்ட 20% பேர் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர்களோடு தான் இணைவார்கள் என்றும் ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆகவே இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் மருத்துவர் ஐயாவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை துவக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராகிவிட்டது என்று அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதை ஏன் இப்பொழுது நாம் பேசுகிறோம் என்று சொன்னால், கடந்த சில நாட்களாக, சில மாதங்களாக அன்புமணி அவர்கள் தரப்பை சார்ந்தவர்கள் 95% பேர் அன்புமணி அவர்கள் பின்னால் தான் இருக்கிறார்கள். அன்புமணியிடம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழம் சின்னத்தை அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கிவிட்டது என்றெல்லாம் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அன்புமணியுடைய செய்தி தொடர்பாளராக, அன்புமணியுடைய சட்ட வேலைகளை பார்க்கின்ற வக்கீல் பாலு ஒரு செய்தியை தொடர்ந்து பரப்பினார். அவரை போலவே அவருடைய ஊடகத்தை சார்ந்த அருள் ரத்தனம் போன்றவர்கள்லாம் அன்புமணி அவர்களிடம்தான் 95% கட்சி இருக்கிறது. சமூக வலைதளங்களில் அன்புமணி அவர்கள் தரப்பை சார்ந்தவர்கள் தான் வேகமாக களமாடி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பவர்களெல்லாம் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியே போனவர்கள், அவர்களெல்லாம் புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தவர்கள், அங்கே இருப்பவர்களெல்லாம் வயதானவர்கள், இளைஞர்கள் அன்புமணி அவர்கள் பின்னால் தான் இருக்கிறார்கள் என்றெல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு கட்டுக்கதைகளை கட்டிவிட்டு கொண்டே இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயாவின் தரப்பை சார்ந்தவர்கள் எந்த கருத்து கணிப்பையும் நடத்தவில்லை, எந்த சர்வேவையும் நடத்தவில்லை. ஆனால் அந்த சர்வேவை நடத்தியது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி, அமித்ஷா இவர்கள் அன்புமணிக்குத்தான் மிகவும் ஆதரவாக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவு அன்புமணிக்கு இருக்கிறது. அமித்ஷாவினுடைய முழு சப்போர்ட்டும் அன்புமணிக்கு இருக்கிறது. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி சின்னம், கொடி அனைத்தும் அன்புமணிக்குத்தான் என்று இதுவரை அன்புமணி தரப்பை சார்ந்தவர்கள் ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உருவாக்கிய, அவர்கள் பரப்பிய அந்த பொய்யான பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது நடத்தி இருக்கின்ற இந்த கருத்து கணிப்பு பொய்யாக்கி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தான் மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை இந்த கருத்து கணிப்பு வெட்ட வெளிச்சமாக மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் 60% வாக்கு வங்கி, பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருக்கிறார்கள். 25% ஊசலாட்டத்தில் இருக்கிறார்கள் அல்லது நடுநிலை வகிக்கிறார்கள் என்று சொன்னவர்கள் அனைவரும் அன்புமணி அவர்கள் பின்னால் போவதற்காக இருக்கவில்லை, மருத்துவர் ஐயா என்ன முடிவெடுக்கிறார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா எந்த முடிவை எடுத்தாலும் அந்த 25% பேரில் 20% பேர் மருத்துவர் ஐயாவின் பின்னால் நிற்பார்கள். ஆகவே கூட்டணியை பற்றி கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சிகள் மருத்துவர் ஐயாவிடம்தான் பேசும். மருத்துவர் ஐயா தான் கூட்டணியை முடிவெடுப்பார், மருத்துவர் ஐயா தான் வேட்பாளர்களை அறிவிப்பார் என்று மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். கூட்டணியை நான் தான் அறிவிப்பேன், வேட்பாளர்களை நான் தான் அறிவிப்பேன், அவர்களுக்கு சின்னம் ஒதுக்குகின்ற அந்த விண்ணப்ப படிவங்களில் நான் தான் கையெழுத்து போடுவேன் என்று பல மாதங்களுக்கு முன்பே மருத்துவர் ஐயா அவர்களும் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவின் பின்னால் தான் இருக்கிறது. மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி தான் மருத்துவர் ஐயா என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.